Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது அரளி செடியின் பயன்கள். அரளி செடியின் வேர் மற்றும் இலைகளை மூல நோய் மற்றும் முகப்பரு சிகிச்சைகளுக்கு வெளிப்புறமாக பயன்படுத்தலாம். மேலும் அரளி செடிகளை வீட்டில் வளர்ப்பது நல்லது. காற்றோட்டத்தையும் அமைதியையும் ஏற்படுத்தும். மேலும் தீய சக்திகளை போக்கி செல்வ செழிப்பை கொண்டு வரும் என்பது ஆன்மீக ரீதியான நம்பிக்கை. அரளி செடி விஷத்தன்மை வாய்ந்ததால் அதன் எந்த பகுதியையும் வாயில் போட்டு மெல்வதோ அல்லது உள் உண்பதோ ஆபத்தானது. செவ்வரளி செடியின் மருத்துவ பயன்பாடு. செவ்வரளி மூல நோய் உள்ள இடத்தில் தடவினால் குணமாகும். முகப்பரு முகப்பரு உள்ள இடத்தில் செவ்வரளி மலர்களை அரைத்து தடவி வந்தால் முகப்பருக்கள் நீங்கி முகம் மிருதுவாக மாறும். மாசுக்களை நீக்குதல். இந்த மலர்கள் முகத்தில் உள்ள மாசுக்களை நீக்கி தன்மையை கொண்டுள்ளது. சுற்றுப்புற சூழல் மற்றும் ஆன்மீக பயன்கள். காற்று சுத்திகரிப்பு. சாலையோரங்களில் அரளி செடிகளை வளர்ப்பதால் வாகனங்களில் இருந்து வெளிவரும் நச்சு காற்றை உறிஞ்சி நல்ல காற்றை வெளிப்படுத்துகிறது. ஆன்மீக நன்மைகள். அரளி செடியை வீட்டில் வளர்ப்பதால் தீய சக்திகள் விலகி செல்வம் செழிக்கும் மற்றும் மகிழ்ச்சி உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. எச்சரிக்கை. அரளி செடியின் இலை, தண்டு, வேர் மற்றும் விதை எந்த அனைத்து பகுதிகளும் விஷத்தன்மை வாய்ந்தது. அரளி பூக்கள் அல்லது வேறு எந்த பகுதியையும் உட்கொள்வது மிகவும் மோசமானது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் அரளிப்பூ வீட்டு வாஸ்து சில நம்பிக்கைகளின்படி அரளி செடியை வீட்டில் வளர்ப்பது நல்லது, அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும் என்று கூறப்படுகிறது. மேலும் வாஸ்துப்படி இது புனிதமானதாகவும் கருதப்படுகிறது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.